Om Namah Shivaya. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவில் கன்னிராசிக்காரர்கள் காதல் திருமணம் புரிவார்களா? அவ்வாறு காதல் திருமணம் செய்து கொண்டார்களானால் வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்களா? அவ்வாறு வாழ்க்கையில் இணைந்து கணவன் மனைவியானால் அவர்கள் எவ்வாறு வாழ்க்கை நடத்துவார்கள்? எவ்வாறு ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வார்கள்? வெற்றியாளர்களா என்ன என்பதை பார்ப்போம். கன்னிராசி என்று சொல்லும்போதே கன்னி என்று பொருள் வந்து விடுகிறது. பெண் என்று பொருள். திருமணமாகாத பெண் என்பதுதான் கன்னிராசி. கன்னி. ஒரு திருமணமாகாத பெண் எவ்வாறு இருப்பார்கள்? நீங்களே யோசித்து பார்த்து கொள்ளுங்கள், யூகித்து கொள்ளுங்கள். அதுபோல தான் கன்னிராசிக்காரர்கள் இருப்பார்கள். என்ன சொல்ல வருகிறேன் என்றால், அவர்களுக்கு டிமாண்ட்ஸ் will be more. அவர்களுக்கு கிராக்கி அதிகமாக இருக்கும், அவர்களுக்கு டிமாண்ட்ஸ் அதிகமாக இருக்கும். ஆனால் இவர்கள் எந்த டிமாண்ட்ஸையும் உடனே ஒத்துக்க மாட்டாங்க. அதுதான் கன்னிராசி. கன்னிராசிக்காரர்களுடைய அடிப்படை குணமே அதுதான். இது அடிப்படை குணம். காதலுக்கு மட்டும் நான் சொல்லவில்லை, அனைத்து விஷயத்திலும் அடிப்படையான குணம். Demands will be more for கன்னிராசி. இது பொதுவானது. சரி, காதல் திருமணம். காதலில் எந்த அளவு கன்னிராசிக்காரர்கள் செல்வார்கள்? கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரை நாம் ஒரு சில குணநலத்தை சொல்லியே ஆக வேண்டும். கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரையில் மிகவும் தைரியமானவர்கள் என்று சொல்ல முடியாது. அதே வேளையில் மிகவும் கோழைகள் என்றும் சொல்ல முடியாது. இரண்டுக்கும் இடைப்பட்ட குணத்தை படைத்தவர்கள் கன்னிராசிக்காரர்கள். எதிராளிகள் எந்த அளவு தன்னிடம் நடந்து கொள்கிறார்களோ அந்த அளவு மட்டுமே தன்னிடமிருந்து உணர்வுகளை காட்டுவார்கள். எதிராளிகள் மிகவும் அதிகமாக கோபித்து கொண்டால் இவர்களும் கோபத்தை காட்டிவிடுவார்கள். எதிராளிகள் சற்று பணிவோடும் தயவோடும் மிகுந்த தன்னடக்கத்தோடும் நடந்து கொண்டால் அவர்களை விட இவர்கள் மிகவும் தன்னடக்கத்துடனும் மிகவும் தயவுடனும் நடந்து கொள்வார்கள்.
அன்பை பொறுத்தவரையில் எதிராளிகள் யாராக இருந்தாலும் சரி, அது அப்பா அம்மாவாக இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பியாக இருந்தாலும் சரி, அக்கா தங்கச்சியாக இருந்தாலும் சரி, காதலர்களாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, எதிராளிகள் எந்த அளவு அன்பை கொடுக்கிறார்களோ சற்றும் குறையாமல் சற்றும் அதிகமாகாமல் அதே அளவு அன்பை கொடுப்பவர்கள் தான் கன்னிராசிக்காரர்கள். இது இவர்களுடைய அடிப்படையான குணம். அனைத்து விஷயத்திலுமே எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் அனைத்து விஷயத்திலுமே அந்தந்த ராசிக்காரர்களுடைய அடிப்படையான குணம் அந்த இடத்தில் விளையாடும். அந்த விதத்தில் இந்த காதல் எனும் ஒரு பாதையில் கன்னிராசிக்காரர்கள் எந்த அளவு பயணிப்பார்கள்? நான் ஏற்கனவே பல பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன். கன்னிராசிக்காரர்கள் தான் 12 ராசிகளிலுமே கன்னிராசிக்காரர்களுக்கு தான் அதிக அளவு இவர்களை காதலிப்பவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். Demands will be more for கன்னிராசி. இவர்களை காதலிப்பவர்கள் அதிகம், ஆனால் இவர்கள் காதலிப்பது குறைவு. இதுதான் கன்னிராசி. சரி, அப்பேற்பட்டவர்கள் எப்படி காதலில் வெற்றி பெறுவார்கள், திருமணம் வரை எப்படி செல்வார்கள் என்ற ஒரு கேள்வி எழும். கன்னிராசிக்காரருடைய அடிப்படையான ராசியாதிபதி அல்லது கன்னியா லக்னமாக இருந்தாலும் சரி, கன்னியா ராசியாக இருந்தாலும் அடிப்படையாக ராசியாதிபதி புதன். புதனை பொறுத்தவரையில் தந்திரசாலி. தந்திரத்துக்கு ஒரு கிரகம் என்று உதாரணத்தை சொல்ல வேண்டுமென்றால் 9 கிரகங்களிலே புதன் தான் தந்திரசாலி, அறிவாளி, மிகவும் சுறுசுறுப்பானவர், எளிதில் பிறர் மனதை எடை போடக்கூடிய திறமை படைத்தவர் புதன். அப்பேற்பட்ட புதனை லக்னமாகவோ ராசியாகவோ கொண்டவர்கள் கன்னிராசிக்காரர்கள். இவர்கள் எப்போதுமே எதை எதிர்பார்ப்பார்கள் என்றால் தன்னை அடுத்தவர் விரும்ப வேண்டும் என்பதைத்தான் அதிகமாக எதிர்பார்ப்பார்கள். இவர்கள் இவர்களுடைய விருப்பத்தை மற்றவரிடம் தெரிவிக்க மாட்டார்கள். இவர்களுடைய விருப்பத்தை மற்றவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்கள். இப்பேற்பட்ட குணம் படைத்தவர்கள். சற்று கடினம்தான் இவர்களை காதலிப்பது, காதலுக்குள் கொண்டு வருவது சற்று கடினம்தான். இருந்தாலும் இந்த குணமானது அடுத்த ராசிக்காரர்களுக்கு நிரம்ப பேருக்கு பிடித்துவிடும். எனவே இவர்களை பொறுத்தவரை காதல் என்பது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. சரி, அது ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் ஓகே, காதலில் ஈடுபட்டு விடுகிறார்கள், ஒருவரை ஏற்றுக்கொள்கிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள்.
அவருக்கு அவர் போக்கிலேயே சென்று அவருக்கு நிகராகவே பயணித்து அவரை புரிந்து கொண்டு காதலித்து கொண்டிருப்பார்கள். தங்கு தடை இல்லாமல் எந்த விதமான குறுக்கீடுகளும் இல்லாமல் தைரியமாக காதலித்து கொண்டிருப்பார்கள். ஒருவேளை இவர்களை காதலிப்பவர்கள் ஒரு பாதி அளவு சற்று விலகிவிட்டார்களானால் சற்றும் கூட யோசிக்க மாட்டார்கள். இவர்களும் அதிலிருந்து பாதி விலகி விடுவார்கள். ஏனெனில் அடுத்தவர்கள் தன்னிடம் எதை கொடுக்கிறார்களோ அதையே திருப்பி கொடுப்பவர்கள் தான் கன்னிராசிக்காரர்கள். காதலிலும் அவ்வாறு தான் இருப்பார்கள். எனவே இவர்களை காதலிக்கக்கூடியவர்கள் கடைசி வரை இவர்களை விடாமல் பிடித்து கொண்டு காதலித்தால்தான் இவர்களை திருமணம் செய்ய முடியும். இவர்களும் அதேபோல் அவர்கள் அவ்வாறு இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்கள். அவ்வாறு இருப்பவரையே இவர் தேர்ந்தெடுப்பார்கள். இவர்கள் இறுதி வரை நம்மை விடமாட்டார்கள், இறுதி வரை நம்முடன் பயணிப்பார்கள், இவர்கள் இறுதி வரை நாம் சொல்வதை கேட்பார்கள், இவர்கள் இறுதி வரை நம்முடனே தைரியமாக பயணிப்பார்கள் என்ற நம்பிக்கை வந்த பிறகுதான் காதலிக்கவே ஆரம்பிப்பார்கள். இருவரும் காதலிப்பார்கள். ஓகே, அவர்கள் அடுத்த இவர்களோடு அமையக்கூடிய காதலர்களாக இருந்தாலும் சரி, இவர்களாக இருந்தாலும் சரி, ஒரே பயணத்தில் பயணித்து கொண்டிருப்பார்கள். திருமணமும் ஆகிவிடும், வாழ்க்கை துணைவர்கள் ஆகிவிடுவார்கள், கணவன் மனைவி ஆகிவிடுவார்கள். அதன் பிறகு இவர்களை பொறுத்தவரை இவர்களை அதிக அளவு எந்த விதத்திலும் எதிலும் <clears throat> பலவந்தப்படுத்துவது பிடிக்காது. வாழ்க்கை துணைவர்கள் இவர்களை எந்த விதத்திலும் எந்த செயலிலும் இவர்களை பலவந்தப்படுத்துவதோ, இவர்களை இந்த காரியம் செய்ய வேண்டும் என்று அழுத்தமாக சொல்வதோ இவர்களுக்கு பிடிக்காது. அதற்கு இடம் கொடுக்க மாட்டார்கள். தான் நினைக்கின்ற பொழுது, தான் விரும்பும் பொழுது தான் எந்த காரியத்தையும் செய்வார்கள். அது போன்ற மனம் படைத்தவர்கள் கன்னிராசிக்காரர்கள். இதை எதிர்பாலினத்தவர்கள் வாழ்க்கை துணைவர்கள் புரிந்து அதற்கு தகுந்தாற்போல் நடந்து கொள்ளும்போது வாழ்க்கை மிக மிக இனிமையாக இருக்கும், இனிதாக இருக்கும், பிரச்சனைகள் இருக்காது. ஒருவேளை கன்னிராசிக்காரர்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, இவர்களுக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணைவர்கள் இவர்களுடைய குணநலங்களை சரியாக புரியாமல் சரியாக தெரிந்து கொள்ளாமல் ஏதோ ஒரு வகையில் பலவந்தப்படுத்தினாலோ ஒரு ப்ரெஷர் கொடுத்தாலோ அல்லது இதை தான் செய்ய வேண்டும் என்று அடிமைத்தனம் செய்ய வேண்டும் என்று நினைத்தார்களோ இவர்களை அந்த இடத்தை விட்டு நகர்ந்து விடுவார்கள். அதற்கு அடிபணிய மாட்டார்கள். அப்பேற்பட்ட ஒரு பிடிவாதமான குணம் படைத்தவர்கள் கன்னிராசிக்காரர்கள். இருந்தாலும் தனக்கு ஒரு நல்லது நடக்கிறது, தனக்கு வாழ்க்கை துணைவர்களால் ஒரு நல்லது நடக்கப் போகிறது, வாழ்க்கை துணைவர்கள் தனக்கு நல்லது தான் செய்கிறார்கள் என்று நினைத்தால் அவர்களுக்கு எல்லாவற்றையும் விட்டு கொடுத்து புரிந்து அவர்களை தெரிந்து அதற்கு தகுந்தாற்போல் நடந்து கொள்வார்கள். இப்படித்தான் இவருடைய வாழ்க்கை பயணம் இருக்கும். கணவன் மனைவி வாழ்க்கை என்பதும் இருக்கும். ஓரளவு நல்லவர்கள்தான், கெடுதல்கள் செய்வதில்லை, கெடுதல்கள் நினைப்பதில்லை. வாழ்க்கை துணைவர்களுக்கு அவர்களுடன் இணைந்து பயணிக்கும்போது இவருடைய வாழ்க்கை செம்மையாக இருக்கும். நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், ஒரு கன்னிராசிக்காரர்கள் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் இவர்களை புரிந்து கொள்ளக்கூடிய காதலர்களாக அமைய வேண்டும். அந்த காதலர்கள் நாளை கணவன் மனைவியாக வேண்டும், திருமணம் செய்து கொள்ள வேண்டும். அவ்வாறு இருந்தார்களானால் இவர்களுடைய காதல் திருமண வாழ்க்கை வெற்றியடையும். இவர்கள் புரிந்து கொள்வது ஒரு 50% என்றால் இவர்களுக்கு அமைகின்ற வாழ்க்கை துணைவர்களாக இருந்தாலும் சரி, காதலர்களாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, இவர்களை புரிந்து கொள்வது 100% இருக்க வேண்டும். அவ்வாறு இருந்தால் இவர்கள் இருவர்களுடைய வாழ்க்கையும் சரியானதாகவே அமையும். இந்த கன்னிராசிக்காரர்களிடம் இருக்கின்ற ஒரு சூட்சமம் என்னவென்றால், இவர்கள் தங்களுடைய வாழ்க்கை துணைவர்களை நான் சொன்னது போல இருக்கக்கூடிய குணாதிசயம் உள்ளவர்களைத்தான் இவர்கள் தங்களுடைய வாழ்க்கை துணைவர்களாக அவர்களாக முடிவு செய்து விடுவார்கள். அதில் வெற்றியும் அடைவார்கள். அதில் மாறுபட்ட கருத்தே கிடையாது. அது அவர்களுக்கு அவருடைய மனதிற்கு தெரியும், அவருடைய மனதுக்கு புரியும். அப்பேற்பட்டவர்களைத்தான் இவர்களுடைய வாழ்க்கை துணைவர்களாக இவர்கள் முடிவு செய்வார்கள். ஒருவேளை இவர்கள் மனதிற்கு பட்டது என்றால் இவர்கள் சரிப்பட்டு வர மாட்டார்கள், நமக்கு இவங்க நம்ம சொல்கிற பேச்சு கேட்க மாட்டாங்க, இவங்க அடங்க மாட்டாங்க தெரிந்தால் அவர்களை ஒதுக்கி விடுவார்கள். அவங்க தலைகீழானாலும் ஏற்றுக்க மாட்டாங்க. இப்பேற்பட்டவர்கள் கன்னிராசிக்காரர்கள். ஆனால் வாழ்க்கை என்று வந்துவிட்டால் கணவன் மனைவி வாழ்க்கை என்று வந்துவிட்டாலும் சரி, தனக்கு பிடித்தவர்கள் வாழ்க்கை துணைகளாக வந்துவிட்டாலும் சரி, அதே வேளையில் தனக்கு சந்தோஷம் கொடுக்கின்ற வாழ்க்கை துணைவர்களாக அமைந்து விட்டாலும் சரி, இவர்கள் சந்தோஷத்தின் உச்சிக்கே சென்று விடுவார்கள். அவர்களுக்காக அனைத்தையும் விட்டு கொடுத்து, தன்னுடைய உணர்வையும் விட்டு கொடுத்து, தன்னுடைய உணர்வையும் விட்டு கொடுத்து, ஆசைகளையும் விட்டு கொடுத்து, அவர்களை தனக்கு ஏற்றாற்போல் அமைத்து கொள்வார்களே தவிர அவர்களுக்கு ஏற்றாற்போல் இவர்கள் மாற மாட்டார்கள். தனக்கு ஏற்றாற்போல் அவர்களை அமைத்து கொண்டு வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள் கன்னிராசிக்காரர்கள். இதில் ஆண்கள் பெண்கள் என்று வித்தியாசமில்லை. குணாதிசயத்தை பொறுத்தவரையில் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி கன்னிராசிக்காரர்கள் இவ்வகையான குணத்தை படைத்தவர்களாகத்தான் இருப்பார்கள். வாழ்க்கையில் கண்டிப்பாக 99% வெற்றியாளர்களாகவே இருப்பார்கள். வாழ்க்கையில் பிரிவு என்பது அவ்வளவாக வராது, விவாகரத்து வராது, சண்டை சச்சரவு வராது. ஒருவேளை சண்டை சச்சரவு வந்தால் கூட மீண்டும் இணைந்து விடுவார்கள். அப்பேற்பட்ட குணம் படைத்தவர்கள், மிகவும் அதிகமாக பிடிவாத குணம் படைத்தவர்கள். ஆனால் அந்த பிடிவாதம் நல்ல வகையாகவே இருக்கும். வாழ்க்கையில் அவர்களுக்கு உபயோகமானதாக இருக்கும் அந்த பிடிவாதம். இப்பேற்பட்ட குணம் படைத்த கன்னிராசிக்காரர்கள் கிட்டத்தட்ட 99% கணவன் மனைவி வாழ்க்கையிலும் சரி, காதல் வாழ்க்கையிலும் சரி, நாளை அந்த காதலர்களை திருமணம் செய்து கொள்கின்ற வாழ்க்கையிலும் சரி, ஆக மொத்தத்தில் வாழ்க்கையில் வெற்றியாளர்களே கன்னிராசிக்காரர்கள் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. இதை பார்த்து கொண்டிருக்கின்ற கன்னிராசிக்காரர்கள் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் இந்த பதிவிலிருந்து தங்களை பற்றி தெரியாத பல விஷயங்கள் தங்களுக்கு தெரிந்திருந்தால் புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து செயல்படுங்கள், வாழ்க்கையில் வெற்றியடையுங்கள் என்பதை இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.